அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் ஜனவரி 20 2026 மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டு வழி கூத்தாடும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கூட்டு வழி கூத்தாடும் மாதம். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன்னா, உங்களுக்கு அந்த 7ஆம் இடம் வழுக்கு, மேஜர் கோள்கள்லாம் 7ஆம் பாவத்துக்கு வேலை பார்க்குது. அப்போ மற்றவங்க சூழலை அனுசரித்து நீங்கள் பொதுவில் அது மாதிரி செய்வீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி புதன் புத்திசாலி. புத்திசாலிகள்லாம் அப்படி வளைந்து கொடுத்து காரியத்தை முடிக்கிறதுல கண்ணாக இருப்பாங்க, காரியக்கார ஆளுங்களாக இருப்பான். அதுக்கு நல்லா வேற பேசுவீங்க. மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளங்கள் அப்படியே தேன் வழியாக பேசுறது, மற்றவங்களை கவர்றது, மற்றவங்க மனதை மயக்கும் பேச்சு இருக்கும். ஸோ இப்போ எல்லோரோடையும் கூட்டு சேர்ந்துக்கணும், சூழலோடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பொதுவில் இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா காம்ப்ளிகேட் இருக்காது. கெட்ட திசாபுத்தின்னாக்கா நீங்கள் இணைஞ்சு செயல்பட முடியாதபடி சூழலோ கூட்டாளிகளோ இருப்பார்கள். நீங்கள் நல்ல புத்திசாலி தான், புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு. நெகட்டிவ் என்னென்னா பயம். இப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களை மூட் அவுட் பண்ணிட்டாங்க, ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கல, ஒரு மூஞ்ச காட்டிட்டாங்க, சின்னதாக ஏதாவது செஞ்சாலே ஒரு சுணக்கம் வரும், பதட்டம் வரும். எதிர்க்கிறாங்க அப்படின்னா பயமே வந்துடும், முகத்திலேயே பயம் தெரிகிற மாதிரி ஆகும் உங்களுக்கு. அப்படி ஒரு பயந்தாங்குழிகள் தான் நீங்கள். பேச்சு ஒண்டி பிரம்மாண்டமாக இருக்கும். இதை ஆல் டைம் வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன், அது பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த மாதம் எல்லோரையும் இணைஞ்சிக்கங்க, யாருக்கிட்டையும் முறிவு பிரிவு வேண்டாம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிற மாதிரி எல்லாரையும் இணைச்சிக்கங்க. எல்லாரும் எல்லா ஊரும் நம்மளுக்கு சொந்தம், எல்லா மக்களும் நம்மளுக்கு சொந்தம். எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறது அவங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. அப்படி நீங்கள் ஆனால் நினைக்கிறப்ப அவங்களுக்கு நல்லது நடக்குதான்னு தான் பார்க்கணும். அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு தான் பார்க்கணும். உங்களுக்கு தானாக நன்மை வரும், தானாக வளர்ச்சி வந்துடும், தானாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இந்த மாதம் அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த தை மாதம் வரைக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் இந்த சூழல் மற்றவங்கள்ட்டேருந்து கற்றுக்கொண்டதை வைத்துக்கொண்டு அப்படி ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு நல்ல வித்தைக்காரனாக நீங்கள் மாறுவீங்க. நல்ல ஸ்ட்ராங்காக அந்த வித்தை இருக்குன்னாங்க பயம் போகும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே பயம் போகும்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவன் அருள் இருக்கு, அவன் பார்த்துக்குவான். அதுக்கு தான் இந்த கடவுள்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, யாம் இருக்க பயமேன் முருகரை சொல்லுவாங்க. பொதுவுலேயே இந்த கடவுள் இருக்கார், நம்ம கூட இருக்கார், என்னுள் இருக்கிறார், என் மனதில் குடியிருக்கிறார் அப்படின்லாம் ஃபீல் வர்றப்ப பயம் வராது. அதனால் எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகிறப்ப பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் சுயநலவாதிகள், பயந்தாங்குழிகள், அது வந்து தடுக்கும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிட்டோம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா எல்லோத்தையும் உள்ள நல்லதை பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க. இல்லாட்டி சிக்கல் வரும். மெடிடேட் பண்ணலன்னா நீங்கள் நல்ல புத்திசாலி தான், பட் மற்றவங்க நினச்சி பயம், பொதுவிலேயே பயம் வர்றவங்க அறிவாளியாக இப்படி பண்ணிட்டாங்கன்னா போய் அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய நல்ல விஷயங்கள் பாசிட்டிவ் தெரியாது. கெட்டதை நினச்சி பயப்படுற மாதிரி, கெட்டதை நினச்சி குழம்புற மாதிரி, கண்டங்கள் வர்ற மாதிரி, இப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம நிலமை என்ன ஆகிடும், ஐயோ அப்படின்னு பயப்படுற மாதிரிலாம் வரும். கிட்டத்தட்ட மேஜர் கோள்கள்லாம் 7க்கு வேலை பார்க்குறதால அப்படி இருக்கும். புதிய புதிய டெக்னிக்கு, புதிய வித்தியாசமான முயற்சிகள் அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை மெடிடேட் பண்ணனா அந்த ராகு கொடுத்துருவாருங்க. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த ராகு அப்படி இதை எப்படி செஞ்சால் என்ன, ஒரு புதிய மனிதனாக நீங்கள் மாற முடியும். அது மெடிடேட் பண்ணாலே மாறுவீங்க. உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவ் எல்லாம் போகும். நான் யாருங்கிறத உணர்றப்பயே நம்மள்ட்ட உள்ள நெகட்டிவ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆரம்பிச்சிட்டாலே அது மாதிரி சூழல், அது மாதிரி நபர்கள் வர்றப்ப நம்ம மாற்றிக்குவோம். இந்த மாதம் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆச்சரியங்களை பார்க்கலாம். காரிய வெற்றி உறுதி. பயந்துக்கிட்டே தான் செய்வீங்க. பொதுவிலேயே நீங்கள் பயந்தாங்குழிகள்னு தான் சொல்கிறேன்னு, பயந்துக்கிட்டே செய்வீங்க. அட்டகாசமாக அந்த காரியம் முடியும். அதன் மூலம் நல்ல சொத்துக்கள் சேர்க்கை, நல்ல வித்தை திறமை மேம்படுவது, இதெல்லாம் நடக்கும்.
பட் இந்த ஆன்ம முயற்சிங்கிறது வேண்டும். அதில் கூட புதிய முயற்சிகள் பண்ணலாம். இப்போ இதுவரைக்கும் நான் இந்த மாதிரி ஆன்ம சாதனை பண்ணிட்டு இருந்தேன், அதில் அடுத்த கட்ட வளர்ச்சி போகிற மாதிரி ஏதாவது புதிய டெக்னிக், புதிய இது, புதிய குருமார்களை பார்க்கறது, அந்த மாதிரிலாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு தான் உங்கள் இயல்பே மாறும். பயந்தாங்குழிகள்ங்கிறது மாறும். உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவ், அந்த சுயநலம்ங்கிறது மாறும். அப்படி ஒரு புத்திசாலித்தனம்ங்கிறதுங்கிறது ஞானமாக மாறும். எதுவும் தெரியும் உங்களுக்கு. அதை அப்ளை பண்ணி வித்தியாசத்தையே சொல்லுவேன். அறிவு, புத்தி, ஞானம். அறிவுன்னா மேயர் கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். அவங்களுக்கு விஷயம் தெரியும், அவ்வளோதான், எல்லாம் தெரியும். அதை அனுபவத்துக்கு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. புத்திசாலிகள் கொஞ்சம்தான் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சது பிடிச்சதை எடுத்து அப்ளை பண்ணி பார்த்து அனுபவத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. பட் ஞானிகளுக்கு எல்லாம் தெரியும். அது மெடிடேட் பண்ணாதான் ஞானிகளா இந்த பிரபஞ்ச ரகசியங்கள்லாம் புரியும். சில இந்த சாமியார்கள், சில ஞானிகள், சித்தர்கள், ரிஷிமார்கள் அவங்க சொல்றது உண்மையா இருக்கும், என்னைக்கு நிலைத்து நிற்க அவங்களுடைய போதனைகள். அது மாதிரி அவங்களுக்கு தெரியும், வருவது தெரியும். முக்காலமும் உணர்ந்த ஞானிகள்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாம் தெரியும். எதனால இப்படி நடக்குது அப்படின்னு கடந்த காலத்தை பற்றியும், இது நடக்கிறதால என்ன விளைவுகள் வரப்போகுது அப்படிங்கிற எதிர்காலத்தை பற்றியெல்லாம் புரியும். அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாதான் கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். இல்லாட்டி முயற்சிகளில் குழப்பத்தை கொடுப்பார். இது ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பயந்தாங்களே, முயற்சி பண்ணல, மெடிடேட் பண்ணலன்னா பயமாக இருக்கிறதால இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிட்டா என்ன, இது இப்படி செஞ்ச இப்படி கூட செய்யலாம்ல இருக்கே, அப்படி இப்படின்னு குழப்பிட்டு நிற்கி மற்றவங்கள்ட்ட சரண்டர் ஆகிடுங்க. ஏன்னா ஏழாம் பாவம் வழுக்குது இல்லையா, உங்கள் லக்னாதிபதியே ஏழாம் இடத்துக்கு தான் போகிறார். அண்ட் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் ஏழாம் இடத்துல தான் இருக்கான். மேஜராக லாஸ்ட்டு ஒரு 1 வீக் தான், இதான் தை மாதத்துக்கு அப்புறம் தான் அவர் மாறுறார். அதனால் அப்படியே மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு சரண்டர், எல்லாரையும் இணைத்து கொள்ளணும். கூட்டு வழி கூத்தாடும் மாதன்ட்ட நீங்கள் எல்லாத்தையும் உள்ள நல்லதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி போகிறப்பயே ஆச்சரியமான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை உயரும். பெரிய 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 புதிய மனிதர்கள் வழியாலாம் உங்களுக்கு நன்மைகள், கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, தொடர்பு கிடைக்கிறது, கான்டாக்ட், கான்ட்ராக்ட் அதெல்லாம் கிடைக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை, நீடித்த நன்மைகளை பார்க்குற மாதிரி பேராசையான விஷயங்கள் கூட இப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய விஷயங்கள் வழியாக கிடைக்கும்.
தொடர் வெற்றிகள், தொடர் லாபங்கள் கிடைக்கிற மாதிரி வரும். ஆச்சரியத்தை பார்க்கலாம். என்ன கொஞ்சம் போட்டி, பொறாமை, பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு ஆள் இருந்தால் அமைதியாக இருக்கலாம், அது ஞானிகளால் முடியும். ரெண்டு பேர் வந்தாலே அங்கே சிந்தனைகள் மாறும்ல. ஏன்னா each and every individual is unique. ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு தனிப்பட்ட ஜீவன். அதனால தான் பெரிய யோகிகள் ஞானிகள்லாம் சொல்ல, பாசம்லாம் வச்சுக்காத, உன் பிள்ளைன்னாலும் உன் வழியாக வந்திருக்கான், அவ்வளோதான். அவன் அவன் அது ஒரு தனி ஜீவன், அது நல்லது கெட்டதை அனுபவிக்க வந்திருக்கு. அதில் நீ போய் அதை இம்போஸ் பண்ணி ஒரு அவங்கள டைரக்ட் பண்ணி ஏதாவது பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் மாறினீங்கன்னா இந்த மாதம் ஆச்சரியமான விஷயங்களை உணர முடியும், வித்தியாசமான அனுபவங்களை கிடைக்கும். உங்கள் முயற்சி வழியாகவும் வித்தியாசமாக பண்ணுவீங்க, அதுக்கான ரிசல்ட்டும் புகழோட கிடைக்கும். வித்தியாசமாக இன்னைக்கு அது வேற ஆளாக மாறி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியங்கள் வரும். இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி தை பிறந்த பிறகு ஆச்சரியங்கள் 13ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு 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 மாற்றம் வரும். ஒரு புதிய ஒரு மனிதனாக மாறுவீங்க. உங்கள்கிட்ட உள்ள அந்த பயம், சுயநலம் இதெல்லாம் விலகும். அப்படி ஒரு பொதுநலவாதியாக மாபெரும் வெற்றிகளை இப்போ சுயநலமாக செஞ்சால் லிமிட்டட் சக்சஸ் தான் கிடைக்கும். லிமிட்டடாக தான் உங்கள் புத்தி வேலை பார்க்கும். பொதுநலமாக செய்கிறப்ப அதான் வேண்டுறப்ப கூட நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு இது கிடைக்கணும் அப்படிலாம் வேண்டுறதை விட எல்லோரும் நல்லா இருக்கும், எனக்கு இது கிடைச்சா நல்லது, இது கிடைக்கிறதால நான் இவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ண முடியும், மற்றவங்களையும் இணைத்து கொள்ளணும். அப்போ அது அபரிமிதமாக கடவுள் கொடுப்பார். ஏன்னா அவர் வேலையை நீங்கள் செய்கிறீங்கல்ல, அந்த தன்மை வந்துடும். ஏன்னா அவர் தான் அவரோட கிரியேஷன் தானே, அவருடைய குழந்தைகள் போல தானே. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நல்லது பண்ணுறப்போ உங்களை ஒரு சூப்பர் பவராக மாற்றுவார். நம்மளோட ஏஜென்ட் தான், இவனுக்கு நல்லது பண்ணணும்னு. அது புதனுக்கு இப்போ நடக்கும். டோட்டலாக சரண்டரிங் கான்செப்டுக்கு போய்க்கணும். அதனால எல்லோரையும் கூட்டு சேர்த்துக்கணும். அப்போ ஆச்சரியமாக நடக்கும். அதனால தான் கூத்தாடும் மாதம். ரிசல்ட்டை பார்த்து கூத்தாடுவீங்க. ஒரு இனம் புரியாத ஒரு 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 வீரியம், தைரியம் வரும் உங்களிடம். ஏன்னா அவங்கெல்லாம் துணை இருக்காங்க. இப்போ ஒண்டியா இருந்தால், தனிமை இருந்தால் பலருக்கு பயம் வரும். யோகிகள் ஞானிகளுக்கு தான் தனிமை சுகம் தரும். மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் தனிமை சோகமாக இருக்கும். யாராவது ஒருத்தவங்க கூட இருக்கணும், துணை இருக்கணும், பேச்சு துணையாவது இருக்கணும்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. உங்களுக்கு இப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னாக்க அப்படி சமநிலையில் இருப்பீங்க, எல்லாத்துலேயும் தொடர்பு வச்சுக்குவீங்க, பட்டுக்காம. அது சூப்பராக இருக்கும். இல்லாட்டி ஈகோ இதில் இருந்தீங்கன்னா ஏங்குவீங்க, கண்டங்களை பிரச்சனைகளை பார்ப்பீங்க. சுயநலமாக பயம் பயம் உள்ளவங்கன்னீங்கல்ல, பயந்துக்கிட்டு நல்ல வாய்ப்புகளை, நல்ல மனிதர்களை, பிரச்சனை சின்னதாக பிரச்சனை பண்ணுறதை வச்சுக்கிட்டு பெருசாக அவங்க வழியாக நன்மை கிடைக்கிறது தடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். இந்த பயம்தான் பிரச்சனை. மெடிடேட் பண்ணால் இந்த பயங்கிறது போகும். அதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியமான மாதமாக மாறும், கூத்தாடும் மாதமாக வரும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.